வணக்கம், VETRI ADAIVOM TNPSC Group four எக்ஸாமுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? நூற்றி முப்பது நாள் இருக்குது, நூற்றம்பது நாள் இருக்குது, நூறு நாள் இருக்குது, நூற்றி இருபது நாள் இருக்குது, தொண்ணூறு நாள் இருக்குது, எண்பது எழுபது எவ்வளோ கிடையாது, வெறும் அறுபத்தஞ்சு நாள் கிட்ட தான் இருக்குது. மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு நாள் நல்லா சொன்னோன்னா, சரிங்களா? ஸோ இந்த அறுபத்தி அஞ்சு நாள், அதாவது ஒரு அறுபது நாள் நம்ம கணக்கெடுத்துருப்போம். இந்த TNPSC Group ஃபோருக்கு இன்னும் அறுபது நாள் தான் இருக்குது. நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க? தமிழ் முடிச்சிட்டிங்களா? ரிவிஷன் போய்கிட்டு இருக்கா? ஜிஎஸ் முடிச்சிட்டிங்களா? ரிவிஷன் போய்கிட்டு இருக்கா? மேக்ஸ் முடிச்சாச்சா? Current affairs last six months current affairs பார்த்துட்டிங்களா? ஸோ நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் மென்ஷன் பண்ணும்போது பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, Group four எக்ஸாமில் அறுபது நாள்லாம் படித்து பாஸ் பண்ண முடியாதுங்க. எப்படிங்க நீங்கள் அறுபது நாளில் படித்து, அவன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆறு வருஷம் படித்து பாஸ் பாஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களே இருக்காங்க. வெறும் அறுபது நாளில் எப்படிங்க படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் வருது. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, இல்லை சிஸ்டர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வெறும் அவங்களுக்குலாம் குரூப் ஃபோரை பற்றி எதுவுமே தெரியாது, ஒரு ரெண்டு மாதம் தான் உட்காந்து படித்தாங்க, இப்போ பாஸ் பண்ணிட்டாங்க, ஸ்டேஜ் ஸ்டேட் லெவலில் ரேங்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த அறுபது நாளே உண்மையிலேயே படித்தா பாஸ் பண்ணலாமா அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு ஜூன் ஒன்பதாம் தேதி, ஜூன் ஒன்பதில் நமக்கு Group four exam இருக்குது. ஸோ இதில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ இருந்து படிக்கணும். அறுபது நாளில் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி ஏப்ரல் ரெண்டு, ஏப்ரல் ரெண்டுலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எல்லாமே வச்சுருக்கணும். அதாவது குரூப் ஃபோருக்கு படிக்க வேண்டிய ஸ்கூல் புக்ஸு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கணும். ஸ்கூல் புக்ஸு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் உங்கள்கிட்ட இருக்கும். இருக்கா? இருந்தால் ரொம்ப நல்லது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் இருக்கு இல்லையா, ஸோ தமிழை வெறும் பதினாலு நாளில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து டென்த்து வரை ப்ளஸ் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் சிலபஸ் டாபிக்ஸ் இருக்கிறது, பழைய புத்தகம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், இது எல்லாமே நீங்கள் பதினாலு நாளில் படித்து முடிச்சிருக்கணும். அடுத்து ஒரு பதினாலில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை, அதன் பிறகு லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், அதன் பிறகு பார்த்திங்கன்னா பாலிட்டி, இது எல்லாமே அடுத்து ஒரு பதினாலில் நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும். அதன் பிறகு அடுத்து ஒரு பதினாலு நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை பார்த்து முடிச்சிருக்கணும். மொத்தம் எவ்வளோ நாள் ஆச்சு? பதினாலு பதினாலு பதினாலு, கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆச்சு? நாற்பத்தி ரெண்டு நாள். நாற்பத்தி ரெண்டு நாளில் இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு ரிமைனிங் ஒரு பதினெட்டு நாள் இருக்கு இல்லையா, ஸோ இதில் ஆறு ஆறு ஆறுன்னு பிரித்து தமிழ் ரிவிஷன், ஜிஎஸ் ரிவிஷன், அதன் பிறகு பார்த்திங்கன்னா மேக்ஸ் ரிவிஷன் நீங்கள் பண்ணணும். இதெல்லாம் முடியுமா அப்படின்னா முடியும். எப்படி முடியும்? அப்போது நீங்கள் டெய்லி கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேல் அதிகமாக நீங்கள் படிக்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு அதிகமாக நீங்கள் படித்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். ஸோ இப்போ எடுத்த உடனே பன்னெண்டு மணி நேரம் எல்லாராலையும் முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ இதுக்கு என்ன, நீங்கள் அறுபது நாளில் பாஸ் பண்ணணும்னா உங்களுக்கு தேவையானது என்னென்னா ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் தேவை. அதுக்கு உங்களுடைய உடல் ஒத்துழைக்கணும், உங்களுடைய மனசு ஒத்துழைக்கணும், உங்களோட சுற்றுப்புற அட்மாஸ்பியர் ஒத்துழைக்கணும். இது எல்லாம் ஒத்துழைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அறுபது நாளில் Group four பாஸ் பண்ண முடியும்.
சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எடுத்த உடனே கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு இது வந்து லைஃப் டேர்னிங் பாயிண்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ நல்லா படித்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரும்போது, எக்ஸாம் ஹால் விட்டு வெளியே வரும்போது நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில் வர்றதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.